ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே லக்ஷ்மி நரசிம்ம பரபிரம்மணே நமக. நமஸ்காரங்கள். அந்த தாமரை பாதார திருவெந்தங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். எத்தனையோ கேள்விகள், எண்ணற்ற பதில்கள், எண்ணங்கள் இந்த நரசிம்ம பிரபந்தத்திலே. அவனை பற்றி கேட்டு கேட்டு அந்த அமிர்த கடலில் உருகி உருகி பருகிட நம் எண்ண அலைகள் ஆழமாய் வியாபித்து இன்னும் கேள்விகள் சந்தேகங்கள் தோன்ற அதற்கு பதில்கள் தேடி நாம் இந்த நரசிம்ம பிரபாவத்தில் பயணிக்கிறோம். இந்த வார பதிவின் கேள்வி, அந்த லட்சுமி நரசிம்மனின் தாமரை திருவடி அடைய இன்றி அமையாதது வேண்டிய முக்கியமான தன்மை எது? அழகான பதில், தேவையற்றவை தவிர்த்து தேவையானதை சுமந்தால் நிருசிம்மன் நம்பசம். இதை கொண்டாடி சொல்ல ஒரு காஞ்சிபுர ஸ்ரீரங்க கதை. கதை காஞ்சிபுரத்திலே ஆரம்பம். முன்பே அனுபவித்த கதைதான். அந்த நிருசிம்மன் பருகி பருகி தெவிட்டாது உள்ள அமுது, அவனைப் போல் இன்னொரு அமுது இல்லை. இன்னொரு முறை அதனால் அதே கதை. காஞ்சிபுரத்தில் அந்த மலைமேல் நின்ற வரதராஜ பெருமாள் நம் பெருந்தேவி தாயார். உயரிய ஆச்சாரியரான திருக்கச்சி நம்பிகள் அந்த பெருமாளுக்கு ஆலவட்ட கைங்கரியம் செய்து வந்தார். அழகான பட்டுநூல் கொண்ட விசிறி போன்ற மிக மெல்லியதான மெதுவான அந்த பெருமாளின் திவ்ய திருமேனி அழகை பருகிக் கொண்டே அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். அவருக்கு ஒரு அபூர்வ வரம். அந்த தாயாரும் அந்த பெருமாளும் அன்றைய அன்றைய நிகழ்வுகளை அவரோடு பேசி அளவலாவி அசை போடும் வழக்கம் திருக்கச்சி நம்பிகளுடன். அதே காஞ்சிபுரத்தில் மற்றொரு பக்கம் கூரத்தாழ்வான் இல்லம். வந்தவர்க்கு வறியவர்க்கு வரதனின் அடியவர்க்கு என்று இல்லை எனச் சொல்லாது ததியாராதனை அன்னதான கைங்கரியம். தன் சம்பத்து சம்பாத்தியம் எல்லாம் வரதனுக்கே என்பதாய் வைராக்கியம். ஒரு நாள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உண்டபின் அவரின் மணிகள் பூண்ட மரக்கதவை அந்த இல்லத்தில் சாத்தினார்கள். மீண்டும் சுத்தி செய்து சாயந்தரம் திறக்க எண்ணி அது பெருந்தேவி தாயார் காதிலே மணி ஒலி விழுந்தது. தாயாரோ திருக்கச்சி நம்பிகளிடம், என்ன நம்பியே, என்ன மணி சத்தம், நம் கோவில் மணியா என கேட்க அவர், இல்லையம்மா, கூரத்தாழ்வான் உணவிட்டு அவரின் இல்லத்திலே அவரின் கதவை சாற்றுகிறார் எனச் சொன்னார். தாயார் ஓஹோ என்றார். மறுநாள் திருக்கச்சி நம்பிகள் கூரத்தாழ்வானிடம் இந்த கதையை சொன்னார். ஆழ்வாருக்கோ கடுமையான உணர்வு, சிலையாய் சமைந்து உட்கார்ந்து விட்டார், அமைதியாகிவிட்டார். தன் சுற்றத்தை அழைத்தார். இன்று உடனே ஸ்ரீரங்கம் கிளம்புகிறேன், என் சம்பாத்தியம் என் சொத்து எல்லாவற்றையும் உங்களிடமே விட்டுச் சொல்கிறேன், நல்ல முறையில் ததியாராதனை செய்து வாருங்கள் என வேண்டிக் கொண்டார். தன் மனைவி பக்கம் திரும்பி, எதுவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம், என்னோடு தெருவில் இறங்கி நட என்றார். மனம் முழுதும் கலக்கம். தன் வீட்டு கதவின் மணி தாயார் காதில் விழும் அளவிற்கு எனக்கு மமதை வந்ததா? நான் செய்த ஒரு கைங்கரியம் அல்லவா தாயார் காதிலே விழுந்திருக்க வேண்டும். என் செல்வம் என்னை அந்த அளவு ஆக்கிவிட்டதா? எவ்வளவு பாபம்! இனி இந்த செல்வம் எனக்கு வேண்டாம், எனதில்லை, வரதன் அடியாருக்கு மட்டுமே சொந்தம் என எண்ணி அந்த ரங்கனை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்.
காட்டு வழி செல்லும் போதுதான் கவனித்தார் தன் மனைவி முகம் கலக்கமாயிருப்பதை. என்ன என்ற போது மனைவி ஒன்றுமில்லை என்று தலையாட்டினார். மீண்டும் நடந்து செல்ல மனைவி முகம் இன்னும் பயந்து கலவரமானது. உண்மையை சொல், என்ன ஆனது என வினவ, இல்லை, நீங்கள் நித்தமும் தங்கத்தட்டில் சாப்பிடும் வழக்கம், அதனால் அந்த தங்கத்தட்டை மட்டும் மடியில் கட்டிக்கொண்டு வந்துள்ளேன் என மனைவி சொல்ல அவருக்கு வந்ததே கோபம். திருடர் பயம் உள்ளதே அதுதானே உனக்கு என தயங்கி மடியில் இருந்த தங்கத்தட்டை வீசி எறிந்தார். இப்பொழுது உன் மடியில் கனமில்லை, அதனால் உன் வழியில் பயமில்லை, வா நடக்கலாம் என சொல்லி ஸ்ரீரங்கம் நோக்கி நடந்தார் கூரத்தாழ்வார். இதுதான் நம் வாழ்க்கை. அனாவசியமான பல விஷயங்கள், சொத்து, சுகம், நம் மனைவி, மக்கள், மனை, நிலம், பணம், பொருள், இதையெல்லாம் அந்த தங்க தட்டு போன்று அந்த நரசிம்மனை நோக்கி நடக்கும் வழியிலே எடுத்து வைக்கும் அடியிலே மடியில் கட்டிக்கொண்டால் கலவரமும் பயமும் தான் மிஞ்சும். அதை விட்டு பக்தி, சத் சங்கம், அவன் எண்ணம், அவன் நினைவு, அவன் மேலே மனம் என சுமந்து சென்றால் அது கனமில்லாதது. அந்த நரசிம்மன் போலே மிருதுவான ஒரு வஸ்து. அது நம்மை காத்து அவனை கிருபா கடாட்சம் கிட்டி நம்மை ரட்சிக்கும் வஸ்துவாகும். இன்று முதல் அவன் நோக்கி நாம் வைக்கும் ஒவ்வொரு அடியும் நினைவும் பக்தியும் காதலும் நிறைந்ததாய் இருக்கட்டும். அந்த கிருபா சமுத்திரம் நம்மிடையே இருக்கையிலே கடாட்சத்திற்கு ஒரு குறையும் இல்லை. ஜெய் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி. இந்த வார கேரள நரசிம்ம திவ்ய கஷேத்திரங்கள் வடக்கத்தூர் ஸ்ரீ நரசிம்ம கஷேத்திரம் பத்து கிலோமீட்டர் குருவாயூருக்கு வடமேற்கே அமைந்த முக்கியமான நரசிம்ம கஷேத்திரம். ஆயிரம் வருடங்கள் பழமையானது இந்த கோவில். பொன்னேனி வழி அன்னக்கோட்டை கொட்டாடி ரோடில் உள்ள இந்த திவ்ய கஷேத்திரம் நரசிம்மருக்கு பிரதான கஷேத்திரம். அடுத்ததாய் கைப்பட்டூர் நரசிம்மர் கோவில். இது கைப்பட்டூரில் நரசிம்மருக்கான பிரத்யேக கஷேத்திரம். அழகிய வேலைப்பாடுகள் மிகவும் நிறைந்த கோவில். அந்த நரசிம்மனை பிரதான மூர்த்தியாய் கொண்டது. இப்பொழுது மிக மிக மதுரமான லக்ஷ்மி நரசிம்ம சகஸ்ரநாமம். நமஸ்தே மந்திரரூபாய அஸ்திரரூபாய தே நமஹ, பகுரூபாய ரூபாய பஞ்சரூபதராய ச, பத்ரரூபாய ரூடாய யோகரூபாய யோகினே, சமரூபாய யோகாய யோகபீதஸ்திதாய ச. இதில் அழகாய் சொல்கிறது, ஹே லக்ஷ்மி நரசிம்மா, நீயே மந்திர ரூபி, அஸ்திர ரூபி, அதாவது ஆயுதங்கள் எண்ணற்ற உருவங்கள் கொண்ட நீ பஞ்ச ரூபங்களிலே சஞ்சரிக்கிறாய். நீ மிக பரிசுத்தமான மந்திரம் யோகத்தில் ஆர்ப்பவித்து சுந்தரமான அழகோடே ஜொலிக்கும் எங்கள் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக.